எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த கோயில் கட்டி 1.5 வருஷம் ஆச்சு. இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது பரிகார ஸ்தலமா இருக்கு. அம்மா லகுவராகி அம்மா இங்க இருக்காங்க. சரிங்களா? இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இந்த கோயில் வந்து பல தடைகளுக்கு இடையில தான் இந்த கோயிலே ரெடி ஆனது. சரிங்களா? அவ்வளோ ஈஸியா இங்க ஒன்றும் நம்ம வந்து அமைக்க முடியல. ரொம்ப சிரமப்பட்டு அப்படிதான் வந்தது. எவ்வளவோ ஏளன பேச்சு, அது இல்லாம யாருடைய உதவி சப்போர்ட் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாது. ஏன்னா ஆன்மீக சம்பந்தப்பட்ட நமக்கு ஆன்மீகத்துக்கும் ரொம்ப தூரம். சரிங்களா? இப்போ வரைக்குமே அப்படிதான். இது எப்படி பண்ணணும் என்ன எதுவுமே தெரியாம நம்ம வந்து ராகு கேது லகுவராகி அம்மாவுக்கு என்ன மாதிரியான ஆயுதம் கூட நமக்கு தெரியாது. சரிங்களா? ராகு கேது பத்தியும் தெரியாது. நமக்கு மைண்டுக்கு தோணிச்சு அதை செஞ்சோம். சரிங்களா? பல பிரச்சனைகள் தடைகள் எல்லாத்துக்கும் இடையில இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி எல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு நம்ம பிரதிஷ்டையும் பண்ணுவோம். சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, எப்படி இது இந்த ஆள் கோயிலை வந்து மெயின்டைன் பண்ண போறாருன்னு பார்ப்போம். இது மெயின்டைன்லாம் பண்ண முடியாது. கோயிலை அதாவது கட்டுற வரைக்கும் இது கட்டவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் என்னன்னா இது எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க, மெயின்டைன் பண்ண முடியாது. அதெல்லாம் இல்லைப்பா, நான் அப்படிதான் மெயின்டைன் பண்ணுவோம். அடுத்தது என்னாச்சுன்னா, ஜாதி மதம் வந்து இங்க பார்க்க மாட்டோம். எல்லா ஜாதிக்கும் ஒரே இதுதான். எப்பேற்பட்ட பணக்காரன் ஏழையா இருந்தாலும் அதுதான், பொம்பளைங்க ஆம்பளைங்கனாலும் ஒரே மரியாதை தான் அப்படின்னா அவனை அதுல ஒரு பிரச்சனை. சரிங்களா? அப்ப நான் வரல நீ வரலன்னு இப்படியெல்லாம் ஒரு சில பிரச்சனை. இப்படி பல பிரச்சனைகளை தாண்டி தாண்டி தான் இந்த கோவில் வந்து வந்து வளர்ந்துட்டு இருக்கு. சரிங்களா? அப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அதுலயும் ஒரு சில பிரச்சனைகள் இப்படி எல்லாம் வந்து இப்ப மெயின்டைன் நல்லா கிட்டத்தட்ட எனக்கு நீங்க எங்க வேணாலும் பார்க்கலாம். இந்த பஞ்சமிக்கு இந்த கோயில்ல நடக்க மாதிரி வேற எங்கேயும் நடக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப சிரமம். சரிங்களா? இப்ப பாருங்க, நான் வாராகி அம்மா என்ன பண்றாங்கன்னா அவங்களாவே தொழிலுக்கு உண்டானதெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களாவே இங்க பாருங்க ஏகப்பட்ட பேத்த வர வைக்கிறாங்க. மருத்துவ மூலிகையை வச்சு சரி பண்ணி கொடுக்குறாங்க அம்மா. சரிங்களா? இப்பெல்லாம் ஏகப்பட்ட பேர் வராங்க இந்த கோயிலுக்காக. பஞ்சமி பஞ்சமி அம்மாவுடைய ஆசீர்வாதத்துல அந்த மருந்துகள் கொடுக்கப்படுது. அதனால வந்து உடம்பு சரியாகி இப்ப நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அந்த அம்மா வந்து அவங்களுக்கு உண்டான செலவுகளை அவங்களே வந்து பாத்துக்கிற அளவுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. சரிங்களா? இது இல்லாம வரக்கூடிய பக்தர்களை வந்து எப்படி ஒரு ஒரு வேலை, அதாவது ஒரு தொழில் அதிபராகவோ இல்லை ஒரு நல்ல சம்பளம் கொடுத்து ஒரு வேலையாளோ வச்சுக்கிற அளவுக்கு தான் இங்க பாக்குறோம். இங்க வரக்கூடிய பக்தர்கள் எல்லாமே வர்றாங்களா, சாமி கும்பிட்டு போறாங்களா, அதோட முடிஞ்சு போச்சு அப்படிலாம் இங்க கிடையாது. அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்து போகணும். ஒரு சிலருக்கு வேலையை தான் தெரியும், அவங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, வேலை மட்டும் சொன்னாதான் செய்வாங்க, இந்த வேலைன்னா செஞ்சுவாங்க அப்படின்னா அவங்கள வேலைக்கும் சரிங்களா, இவங்ககிட்ட நல்ல அந்த நாலேஜ் இருக்கு அப்படின்னா, அந்த திறமை இருக்கு அப்படின்னா அவங்கள வந்து ஒரு பங்குதாரராகவும் நம்ம இந்த கோயில் மூலமாவே எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த கோயில்ல இன்னும் சில நாட்கள்ல வந்து சிறுதானியங்கள் சம்பந்தப்பட்ட பொடி, ரொம்ப இந்த பழங்களை வந்து அரைச்சி பொடியாக்கி கொடுக்கறது, உலர் பழங்களை அரைச்சி பொடியாக்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய பொடிகளும், சரிங்களா? அதே மாதிரி மூலிகை அரைச்சி எப்படி அது வந்து அந்த சப்ளிமெண்ட் ஃபுட்டாவோ இல்லை மருந்தாக கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப குயிக்காக நடந்துகிட்டு இருக்கு. மருந்து கிட்டத்தட்ட எல்லாம் போயிட்டு இருக்கு. மற்ற விஷயங்களும் ரொம்ப வேகமாக நடந்துருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற வாராகி பக்தர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதில் நம்ம எப்படி பார்ட்னர்ஸாக எப்படி நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. அதுக்கான சர்டிஃபிகேட்ஸு, அந்த லைசன்ஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்கோம். வேகமாக எல்லாம் வேலையாகிட்டு இருக்கு. சரிங்களா? ரொம்ப குயிக்காக எல்லாமே முடிஞ்சு கூடிய விரைவில் இன்னொரு சேனல் போடுவோம் நம்ம. இந்த ஃபுட்ஸுக்காகவே வாராகி ஃபுட்ஸ் அப்படின்னு நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அந்த வாராகி ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து குயிக்காக நம்ம யூடியூப்லையும் மற்ற இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வந்துடும். சரிங்களா? அதனால இந்த கோயில் எப்படின்னா வாராகி அவங்கள அவங்களே பார்த்துக்குவாங்க, அது ஒரு விஷயம். இன்னொன்று வரவங்களையும் அவங்களுக்கு வந்து என்ன அவங்களால அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இந்த அம்மா இருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கே எல்லாரும் இருப்போம். சரிங்களா? இங்கே வரக்கூடியதுல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் அதிபர்களாவோ இல்லை ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்குற இடத்துலையும் நம்ம எல்லாம் இருப்போம். சரிங்களா? ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஏதாவது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிறுதானிய சம்மந்தப்பட்ட ஏதாவது உணவோ இல்லை மூலிகை சம்மந்தப்பட்ட மருந்தோ, சரிங்களா, இல்லை இந்த பழங்களை வந்து மாவு டைப்ல வந்து அதாவது பேஸ்ட் மாதிரியோ இல்லை பொடி மாதிரியோ தேவைப்படுதுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கீழே நம்பர் இருக்கும். சரிங்களா? நிச்சயமாக நம்மளால சொல்ல முடியும். இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த இடமே இன்னும் மாறிடும். சரிங்களா? ஆமாம், இன்னும் பெரிய அளவில் இந்த இடமே மாறப்போகுது. நிச்சயமா வாராகி அருள் இருந்துச்சுன்னா எல்லாருமே பெரிய அளவில் முன்னேற்றம் கண்டிப்பாக அடைவாங்க. என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.